அனைவருக்கும் வணக்கம். நம் அனைவருக்கும் வசதியுடன் பணக்காரர்களாக வாழ வேண்டும் என்ற ஆசை கண்டிப்பாக இருக்கும். சிலர் பிறவியிலேயே பணக்காரர்களாக இருப்பார்கள். சிலர் கடின உழைப்பால் முன்னுக்கு வந்தவர்களாகவும் இருப்பார்கள். இந்த பதிவில் கூறும் தகவல்கள் பொதுவான தகவலாகும். ஒருவரின் வாழ்க்கை முறை, அவர்களின் தசா புத்தி மற்றும் கிரகங்கள் அமைந்துள்ள இடத்தை பொறுத்து அமையும். இனி உங்கள் ராசிக்கான பணவரவு பற்றி பார்ப்போம். மேச ராசிக்காரர்கள். மேச ராசிக்காரர்களுக்கு இணையானவர்கள் யாரும் இல்லை என்று கூறலாம். எந்த காரியங்கள் எடுத்தாலும் வெற்றி வரும் யோகம் கொண்டவர்கள். இதனால்தான் ராசியில் முதல் ராசியாக மேசம் உள்ளது. இவர்களது பணப்புழக்கம் எப்பொழுதும் சிறப்பாக இருக்கும். ரிஷப ராசிக்காரர்கள் பணத்தை கடவுளாக நினைப்பவர். இவர்களிடம் பணம் தங்காது. எவ்வளவு சம்பாதிக்கிறாரோ அவ்வளவு செலவாகும். பணம் சம்பாதிப்பதில் வல்லவர். இருந்தாலும் இவர் பாக்கெட்டில் நூறு ரூபாய்க்கு மேல் வைத்திருக்க மாட்டார். தன் தேவைகளை மனைவியிடம் கேட்டு வாங்கிக் கொள்வார். மிதுன ராசிக்காரர். மிதுன ராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கம் அதிகமாக இருக்காது. அதே சமயம் பற்றாக்குறையும் ஏற்படாது. பிறப்பு முதல் இறப்பு வரை பணப்புழக்கமானது ஒரே சீராக இருக்கும். கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்கள் அதிக பயணம் செய்பவராக இருப்பர். பணத்தை சேமிக்கும் எண்ணம் இருக்கும். பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. சிம்ம ராசிக்காரர்கள் பணப்புழக்கம் மிக சிறப்பாக இருக்கும். எப்பொழுது தேவைப்பட்டாலும் இவர்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் பணம் சேரும். இவர்களிடம் பணம் இருந்தாலும் பணத்தை செலவழிக்க பயப்படும் சுபாவம் கொண்டவர். கன்னி ராசிக்காரர்கள். இவர்கள் பண விஷயத்திலும் சிக்கனத்திலும் சிகரம் என்றே சொல்லலாம். பணத்தின் மகத்துவத்தை நன்றாக உணர்ந்தவர். பணத்தை பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணமுடையவர். துலாம் ராசிக்காரர்கள். வியாபாரத்தில் இவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். இவர்கள் செய்கின்ற தொழில் படிப்படியாக இவரை உயர்த்தும்.
எந்த காரியங்கள் செய்தாலும் அதிக லாபம் உடனே கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. பணவரவு நன்றாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் தன்னுடைய தனித்திறமையின் மூலம் பணம் சம்பாதிக்கும் ஆற்றல் கொண்டவர். எந்த காரியங்களையும் முழுமையாக முடித்தால் கண்டிப்பாக பணம் கிடைக்கும். எங்கே சென்றாலும் அங்கிருந்து அவர்களுக்கு பணம் வரும். தனுசு ராசிக்காரர்கள் கொடுக்கல் வாங்கல் வாங்குதல் விற்றல் எல்லாமே இழுபறியாக இருக்கும். பணம் இருந்தால் இவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார். பணம் செலவாவதைக் கண்டு கண்ணீர் வடிப்பார். மகர ராசிக்காரர்கள் தனது திறமையால் தனது லாபத்தை பெருக்கிக் கொள்ளும் ஆற்றல் கொண்டவர் மகர ராசிக்காரர்கள். இவர்களது செலவை குறைக்க முடியாது. சாதாரணமான பண நடமாட்டம்தான் இருக்கும். கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள் தங்களது வீட்டு செலவை கூட புத்திசாலித்தனமாக குறைத்து விடுவர். எப்பொழுதும் பண நடமாட்டம் இருக்கும் நபராக கும்பராசிக்காரர்கள் இருப்பார்கள். மீனராசிக்காரர்கள் தன்னுடைய சொந்த காலில் நின்று பணத்தை சம்பாதிப்பவர். பணம் தேவைப்பட்டால் உடனடியாக கிடைக்கும். பணம் இவர்களுக்கு சாதாரணமான ஒன்று. வியாபாரங்களில் ஏற்றத்தாழ்வு கண்டிப்பாக இருக்கும். இந்த தகவல் அனைத்தும் பொதுவான தகவலை. நன்றி.